maari selvaraj இயக்குனர் வாழை, இன்னொன்னு kottukkaali Vinod soori நடிச்சிருக்காப்ல. இப்ப ரெண்டு படமும் இன்னைக்கு தமிழ் சினிமால சமூகத்துடைய வாழ்வியலை சொல்லுது.
soori அவர்களையும் இந்த kottukkaali திரைப்படத்தையும் டார்கெட் பண்றாங்க.
குறிப்பிட்ட ஒரு மூணு பேர் மட்டும்தான். ஒண்ணு இந்த செய்யார் பாலு, பிஸ்மி, பெரிய பெரிய இயக்குநர்கள், காசு கொடுக்கறதுக்காண்டி பேசுற நபர்கள். நீங்க பத்திரிகையாளரே சொல்லக்கூடாது, சினிமா ஏஜென்ட் சொல்லிட்டு போங்க. சூரிய டார்கெட் பண்றோம்னு சொல்லிட்டு பொது சமூகம் கொண்டாடுகிற ஒரு சினிமாவை நீங்க டார்கெட் பண்றீங்க. அதை வந்து விமர்சனம் பண்றது இருக்குல்ல, அது அதோட மோசமான செயல். நீங்க அமைதியா கூட இருந்து போங்க. இன்னைக்கு ஹவுஸ்ஃபுல் படம் தியேட்டர்ல, செகண்ட் ஷோக்கே முதல்ல டிக்கெட் இல்ல. நீ என்ன முடிவு செய்றீங்க? எனக்கு அதான் வருத்தம். மக்களோட இருந்து பார்க்கணும். இவங்களுக்கு ஓசியில போட்டு காட்டுனதை வந்து பார்த்துட்டு சொல்றாங்க, வாழைன்னு ஒரு படம் வந்திருக்கு, அதெல்லாம் என்ன போகும்னு தெரியல. maari selvaraj சாதியா கொண்டாடுறாரு, என்ன போகுது? அது லென்த்தா போகுது, இசையே இல்லாம ஒரு படமா எடுத்திருக்காங்கல்ல, கொண்டாடு நீனு.
சரி.
அதுக்கான விமர்சனம் பண்றன்னு பேர்ல நீங்க சொன்ன மாதிரி சூரிய பாராட்டுறீங்க, வினோத்தை பாராட்டுறீங்க.
ம்.
உங்க டார்கெட் sivakarthigeyan? sivakarthigeyan டார்கெட் பண்ண சொல்லி யார் சொல்லி கொடுத்தது? தமிழ் மக்களுடைய அரசியலை பேசுது. அப்ப இந்த அரசியல் யாருக்கு ஆபத்துனா, இந்த சினிமாவை வைத்து வியாபாரமாக பிழைப்பு நடத்தும் ஒரு கும்பலுக்கு தான் ஆபத்து. இதுக்கு பின்னாடி பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்கும், ரெண்டாவது வந்து நடிகர்களே இருப்பாங்க.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் திரு malin அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்,
எப்படின்னு இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சந்திச்சு.
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆனா ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த நேர்காணல்ல நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை தான் வந்து கேட்கலான் இருக்கேன். என்ன அப்படின்னா, அண்மையில soori அவர்கள் நடிப்புல kottukkaali அப்படிங்கிற திரைப்படம் வெளியாகி இருக்கு. ஒரு பக்கம் நடிகர் soori அவர்கள் வந்து நகைச்சுவை நடிகரா இருந்து ஒரு நல்ல நடிகரா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு பக்கம் வியப்புலையும் சந்தோஷத்திலையும் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் kottukkaali அப்படிங்கிற படத்துக்கும் தமிழகத்துல அதிக அளவுல வரவேற்பு இருக்கு. அது மற்ற இயக்குனர் மத்திகளும் சரி, மக்கள் மத்தியிலையும் பெரும் வரவேற்பு இருக்கு. இப்படி எல்லாம் ஒரு பார்வையில இருக்கும்போது திடீர்னு soori அவர்களையும் இந்த kottukkaali திரைப்படத்தையும் டார்கெட் பண்றாங்க, ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க சொன்ன ஒரு கருத்து வந்து ரொம்ப ஆச்சரியத்தையும் பகீர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தையும் கொடுத்திருக்கு. இதை பத்தி உங்கள்ட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்.
kottukkaali திரைப்படத்தினுடைய இயக்குனர் வினோத் அவர்களுக்கும் கதாநாயகன் அருமை நண்பர் soori அவர்களுக்கும் எனது நெஞ்சிருந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
ம்.
ஏனென்றால் தமிழ் சினிமா இன்றைக்கு ஒரு யதார்த்த சினிமாவாக, அரசியல் பேசுகின்ற சினிமாவாக மாறி இருக்கு. இன்றைக்கு காலையில நான் படத்துக்கு போய் போக முயற்சி எடுத்தேன், டிக்கெட் கிடைக்கல. அதனால வாழை படத்தை பார்த்தேன்.
சரி.
இப்ப இரவு படத்துக்கு போலான் இருக்கேன் கொட்டுக்காளிக்கு. ஆனா படத்தை பத்தி ஃபுல்லா நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு நடக்கின்ற மூட நம்பிக்கைகள் யதார்த்தத்தை kottukkaali திரைப்படம் மக்களுக்கு ஒரு பறைசாட்டுகிறது.
ம், ம்.
யதார்த்தத்தை ஒரு சினிமா எப்படி எடுக்கணும், யதார்த்தமா எப்படி இருக்கணும், நம்ம வாழ்வியல் எப்படி இருக்கணும் அப்படின்னு தான் அந்த படம் எடுத்திருக்காங்க. ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு பேர் மட்டும்தான்.
சரி.
ஒண்ணு இந்த செய்யார் பாலு, பிஸ்மி, அந்த மூணு நாலு நபர் தான். இவங்களுக்கு என்ன கோபம்னு தெரியல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய இயக்குநர்கள் காசு கொடுக்கறதுக்காண்டி பேசுற நபர்கள் பிரஸ் மீட்டுக்கு போய் சினிமா பிரஸ் மீட்டுக்கு போனாங்கன்னா காசு கொடுப்பாங்க, அந்த காசை வாங்கிட்டு பேசுறவங்க.
சரி.
ஆனால் ஒரு யதார்த்த வாழ்வியலை, அந்த சமூகத்துடைய பழக்க வழக்கங்களை, மூட நம்பிக்கைகளை, இதை பற்றியான ஒரு யதார்த்த சினிமாவை வந்து இவங்க வந்து இவ்வளவு தூரம் விமர்சனம் செய்வது அருவருப்பு. இன்றைக்கு இவர்கள் போய் திரைப்படத்தை மக்களோடு பார்க்கணும். இவர்கள் ஓசியில போட்டு காட்டினதை வந்து பார்த்துட்டு சொல்றாங்க. இன்றைக்கு மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க, மக்கள் இந்த கதாபாத்திரத்தை எப்படி உள்வாங்குறான்னு பார்க்கணும். தியேட்டரே அமைதியா இருக்குங்கிறாங்க, திரையரங்கமே அமைதியா இருக்கு.
ம்.
ரெண்டு படம் வந்திருக்கு இன்னைக்கு. ஒண்ணு வாழை, maari selvaraj இயக்குனத்தில் மாரி மா வாழை, இன்னொன்னு கொட்டுக்காளி, வினோத் சூரிய நடிச்சிருக்காப்ல. இப்ப ரெண்டு படமும் இன்னைக்கு தமிழ் சினிமால பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. ரெண்டு படங்கள் யதார்த்தத்தை சொல்லுது, சமூகத்துடைய வாழ்வியலை சொல்லுது. இந்த யதார்த்த வாழ்வியல் எத்தனை சினிமா இன்னைக்கு சொல்ல போகுது. இப்ப சமீபத்துல நீங்க வந்து படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கஜ கஜன்னு சண்டை, ஃபைட்டு, இசை அப்படின்னு போட்டு மக்களை உட்கார விட மாட்டான். படம் பார்த்துட்டு வெளியே வந்தவன் அந்த கதையோடைய தன்மைக்குள்ள இருக்க மாட்டான். இப்ப நான் வாழை பார்த்துட்டு வந்திருக்கேன், இன்னும் அதுல மீளல. இப்ப கொட்டுக்காளி பார்த்தா எப்படி மீள போறேன்னு தெரியல.
சரி, சரி. ம்.
படங்கள் எங்க நம்ம வாழ்வு சம்பந்தமா இருக்கு, நம்மள ஒட்டி போகுது. யதார்த்த சினிமாங்கிறத கொண்டாடுற விட்டுட்டு அதை வந்து விமர்சனம் பண்றது இருக்குல்ல, அது அதோட மோசமான செயல். நீங்க அமைதியா கூட இருந்து போங்க, நீங்க மூணு பேர் நாலு பேர் அமைதியா இருங்க. கொட்டுக்காளி திரைப்படம் வெற்றி பெற்றுச்சு. இன்றைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான கதாநாயகனாக அருமை நண்பர் soori அவர்கள் வலம் வருவார், வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்க சூரிய டார்கெட் பண்றோம்னு சொல்லிட்டு பொது சமூகம் கொண்டாடுகிற ஒரு சினிமாவை நீங்க டார்கெட் பண்றீங்க. தமிழ் சினிமால ஒரு பொது சமூகம் கொண்டாடுது. அப்ப நீங்க அந்த சினிமா டார்கெட் உங்களுக்கு எங்க இருந்து வருது? உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? நீங்க யாரை டார்கெட் பண்றீங்க? பிஸ்மி, அந்த செய்யார் பாலு, நீங்க எல்லாம் யார் டார்கெட் பண்றீங்க? ஆனந்தன் யார் டார்கெட் பண்றீங்க? ஒரு நாலஞ்சு பேர் கரெக்டா இருக்கீங்க. நீங்க அஞ்சாறு பேர் சேர்ந்து பேசுறீங்க ஒரு விஷயத்த. நான் சொல்றேன், நீங்க பணம் வாங்கிட்டு தான் நீங்க பேசுறீங்க, நீங்க மக்களுக்காக பேசல. ஒரு மண்ணின் மைந்தன் soori வந்து தமிழ் சினிமாவுக்கு எப்படி வந்தாருங்கிறது எனக்கு தெரியும்.
ம்.
நானும் soori ஒன்னா இருந்திருக்கோம். அவர் எவ்வளவு கஷ்டத்துல எவ்வளவு வலியோட சென்னைக்குள்ள இருந்தாருன்னு கூட இருந்து பார்த்தவன் நானு. அப்படி ஒரு கொண்டாட வேண்டிய கதாநாயகனை வினோத் வினோத் ஒரு அடிநிலையில இருந்து விளிம்பு நிலையில இருந்து கஷ்டப்படுற குடும்பத்தில இருந்து ஒரு ரோல் மாடலுங்க. நாலாம் வகுப்பு தான் படிச்ச வினோத், நாலு படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டாப்லையா, மறுபடியும் படிச்சு டென்த் படிச்சு சினிமாக்கு வந்திருக்காரு. படிக்கலங்கிறாப்ல, நான் அதிகம் படிக்கலங்கிறாப்ல. அப்ப நீங்க தமிழ் சினிமாவுல இன்ஜினியரிங், டாக்டர், பெரிய பெரிய உயர் படிப்பு படிச்சுட்டு தான் சினிமாவுக்கு நுழைவாங்க. டிஎஃப்டி முடிச்சா சினிமாக்குள்ள வரணும். இந்த சினிமா இன்றைக்கு மதுரையில இருந்து படிக்காதவங்க போய் சினிமால ஆஹ் உலக சினிமா தரத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கான். அதை கொண்டாட விட்டு விட்டு நீங்க அதை வந்து விமர்சனம் பண்றது ரொம்ப அருவருப்பான செயல். நீங்க பத்திரிகையாளரே சொல்லக்கூடாது, சினிமா ஏஜென்ட் சொல்லிட்டு போங்க. நீங்க பத்திரிகையாளர் சொல்லாதீங்க. ஏனென்றால் தமிழ் சினிமா கொண்டாடக்கூடிய இரண்டு இயக்குநர்கள் முக்கியமானவர், ஒண்ணு maari selvaraj, ஒண்ணு வினோத். இப்போ வந்த திரைப்படம், இன்றைக்கு ரிலீஸ் ஆன திரைப்படத்துடைய இயக்குனர் கொண்டாடணும். நீங்க கேட்டா ஆட்டோ போய்கிட்டே இருக்கு, ஆஹ் எங்க போய் முடியும் தெரியல, ஆஹ் அது லென்த்தா போகுது, இசையே இல்லாம ஒரு படமா எடுத்திருக்காங்கல்ல, இசையே இல்லாம ஒரு படம் எடுத்திருக்காப்ல, கொண்டாடு நீனு.
சரி.
அதுக்கான விமர்சனம் பண்ற பேர்ல ஒரு மனிதனை கொச்சப்படுத்த கூடாது, ஒரு இயக்குநரை கொச்சப்படுத்தக்கூடாது.
ஆனா இப்ப நீங்க சொன்ன இதே பத்திரிகையாளர்களும் விமர்சகர்களுமே பாத்தீங்க அப்படின்னா soori அவர்களோட நடிப்புல வெளிவந்த விடுதலை படத்தையும் கருடன் படத்தையும் நல்லா இருக்குன்னு சொன்னவங்க தானே.
இல்ல, இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிறேன். நீங்க விடுதலையா இருக்கட்டும், கருடனா இருக்கட்டும், கருடன் விடுதலை எல்லாம் வந்து பெரிய இயக்குநர்கள், புரியுதா உங்களுக்கு?
ம், அந்த காரணம் தான் என்னன்னு நான் கேக்குறேன்.
ஆஹ் பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள். இப்ப வினோத் யாரு? ஒண்ணு. சரி, இந்த கொட்டுக்காளி திரைப்படத்தை தயாரிச்சவர் யாரு? sivakarthigeyan. ஒரு சாதாரண ஒரு ஆங்கரா இருந்து இன்னைக்கு ஒரு கதாநாயகனை உருவாகி இன்னைக்கு ஒரு தயாரிப்பாளரா தன்னுடைய நண்பருக்கு, தன்னுடைய அண்ணனுக்கு ஒரு படத்தை தயாரிச்சிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அப்ப sivakarthigeyan டார்கெட் பண்றீங்களா நான் கேட்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி சூரிய பாராட்டுறீங்க, வினோத்தை பாராட்டுறீங்க, உங்க டார்கெட் சிவகார்த்திகேயனா?
ம்.
sivakarthigeyan டார்கெட் பண்ண சொல்லி யாரு சொல்லி கொடுத்தது? நீங்க சொல்றீங்க மேடையில பேசின எல்லாருமே வந்துட்டு ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க படத்தைங்கிறீங்க. கொண்டாடுவாங்கல்ல, படத்தை பார்த்தா கொண்டாடுவாங்க. மிக்சின் வந்து அமனமா கூட நிப்பேன் சூரிக்காண்டிங்கிறாரு அப்படின்ற வார்த்தையை விடுறாரு. அது எவ்வளவு அருவருப்பான வார்த்தை. ஒரு இயக்குனர், ஒரு கதாநாயகன், சக நடிகன் நடிச்சு நடிகனுடைய நடிப்பை பார்த்து நான் இப்படி கூட நிப்பேன் அப்படின்னு சொல்றது soori மேல இருக்க நம்பிக்கையில அவர் சொல்றாரு மிக்சின் அவர்கள். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அதே மாதிரி sivakarthigeyan இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. அப்ப அவர் வந்து வினோத்துக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்காரு, ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு வினோத்துக்கு. வினோத் அவர்கள் வந்து ஏற்கனவே கூழாங்கற்கள் ஒரு படத்தை எடுத்து ஒரு சமூகத்தை ஆஹ் ஒரு வாழ்வியலை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு. உலக தரத்துக்கு அந்த அந்த படம் பேசப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் இன்னைக்கு கொட்டுக்காளி படம், இன்னைக்கு இந்த படம் உலக உலக சினிமா பேசப்படும். கொட்டுக்காளி படம் தமிழ் சினிமாவில் உலக சினிமா தரத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டும். மலையாள சினிமால தான் இப்படி எல்லாம் இருக்குன்னு பார்த்திருப்போம். ஆனால் தமிழ் சினிமால இப்படி ஒரு படம் இந்த இதை பாக்குறோம். அப்ப அதை கொண்டாடுற விட்டுட்டு நீங்க sivakarthigeyan டார்கெட் பண்றது பண்ற நோக்கம் இருக்குல்ல, அது நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க எதுக்கு டார்கெட் பண்றீங்க? நீங்க மூணு பேரும் பிஸ்மி, செய்யாறு பாலு, அவர் அனந்தனா ஆனந்தனா, இந்த மூன்று பேரும் வந்து ஒரே நேர்கோட்டுல பேசுறாங்க, சொல்லி வச்ச மாதிரி. அப்ப இந்த அருவருப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யாரு? உங்களுக்கு காசு கொடுத்து பேச வச்சது யாரு? இது தப்பு இல்லையா? ஒரு கதாநாயகனா உருவாகிற நபரை வந்துட்டு இந்த படம் ஒண்ணும் பெருசாலாம் இல்ல, ஒரு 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 பூசாரி இருக்காராம், ஒரு பொண்ணு காதலிக்குதான், அந்த காதலை மறக்கிறதுக்காண்டி கொண்டு போறாங்களா, ஆட்டோல போறாங்க, ஆட்டோ போய்கிட்டே இருக்குமா? என்னங்க என்ன பேசுறீங்க? கஜ கஜன் இருந்த தமிழ் சினிமாவை ஒரு சமூக வாழ்வியலில் பொது சமூகம் கொண்டாடக்கூடிய அரசியலை இன்றைக்கு பேசுகிற சினிமாவாக மாறி இருக்கு. இதுக்கு முத வந்து சூரிக்கும் வினோத்துக்கும் பாராட்டு பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு விமர்சனம் பண்றது எவ்வளவு பெரிய வன்மங்கிறேன். அப்ப இந்த வன்மம் யாரு மேல இருக்கு? sivakarthigeyan மேல இருக்க வன்மம் தான். உங்க மூணு பேர்த்துக்கும் sivakarthigeyan வந்து தமிழ் சினிமால ஒரு தயாரிப்பாளர் உருவாயிடக்கூடாது. தமிழ்ல ஒரு நாலஞ்சு படம் வந்துச்சுங்க, பாத்துருக்கோம் நம்மளும். அந்த படம் என்ன கதைங்க?
சரி.
நான் பேர் சொல்ல விரும்பல. என்ன கதை அந்த படம்? என்ன கதை இருக்கு? ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு பாடலுக்காண்டி ஒரு படம் ஒண்ணுச்சுங்க சமீபத்துல. ஒரு பாடலுக்காண்டி, பேர் சொல்ல விரும்பல, ஒரு பாடலுக்காண்டி தான் படம் ஒண்ணுச்சு. அதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு ஒரு வாழ்வியல் எடுத்திருக்காங்க, ஒரு சமூகம் இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான், மூட நம்பிக்கையில இருக்கான், சாதி மறுப்பு திருமணத்தை வந்து புறக்கணிக்கிறான். அதான் அந்த கதை, kottukkaali படம் கதை சொல்லுது.
சரி.
அப்ப இந்த வன்மங்களை முதல்ல நீ கைவிடணும். நீங்க ஒரு நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர் என்றால் இப்படி ஒரு சாராருக்கு பேசுறதை நீங்க விட்டுறணும். தமிழ் சினிமாவில் அனைவரையும் பாராட்ட வேண்டிய சூழல் வரும்.
ம்.
உங்கெல்லாம் புறக்கணிக்கப்படுவாங்க. நீங்க எல்லாம் செய்யாறு பாலு, அவரு பிஸ்மி எல்லாம் புறக்கணிலாம் வந்துட்டு என்ன வன்மத்துல பேசுறீங்க? நீங்க பத்திரிகையாளர், நீங்க அது ஒரு பாடல இது வந்துட்டு. அப்புறம் வாழைன்னு ஒரு படம் வந்திருக்கு, அதெல்லாம் என்ன போகும்னு தெரியல. maari selvaraj சாதியா கொண்டாடுறாரு, என்ன போக்குது? வந்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமா இயக்குநர்களையும் கொண்டு போய் ஒரு அரங்கத்துக்குள் வைத்து வாழைன்ற படத்தை பார்க்க வச்சிருக்காப்லங்க maari selvaraj. இது எவ்வளவு பெரிய வரலாறு, வரலாற்று எல்லா ஒட்டுமொத்த தமிழ் சினிமா இயக்குனரும் பார்த்திருக்காங்க, மணிரத்னம் உட்பட. அப்ப இது எவ்வளவு பெரிய கொண்டாட வேண்டிய சினிமாங்க. பாரதிராஜா வந்துட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு, அண்ணன் பாலா அவர்கள் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. இன்னைக்கு சோசியல் மீடியா எல்லாம் வைரல் ஆகுது. soori வந்து முத்தம் கொடுக்குறாப்ல மாரி செல்வராஜுக்கு.
ஆமா.
அப்படி ஒரு வாழ்வியல படம் எடுத்திருக்காங்க. அதை கொண்டாட விட்டு அதை விமர்சனம் பண்றது, அதை எந்த வகையில் நியாயம் கேட்கிறேன்? நீங்க பத்திரிகையாளரா? நீங்க ஒரு நடுநிலை பத்திரிகையாளரா? முத நீங்க யாருட்டே காசு வாங்கிட்டு தரமான தமிழ் சினிமாவின் வாழ்வியல் சினிமாவை நீங்கள் விமர்சனம் பண்ணுவது கண்டிக்கத்தக்கதுங்கிறேன். நீங்க யார்ட்ட பணம் வாங்கிட்டு தான் பேசுறீங்க, இதை கண்டிக்க வன்மையா கண்டிக்கிறோம்.
இப்ப என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து பார்த்திருப்போம். நீங்க சொன்ன பத்திரிகையாளர்கள் எல்லாமே இவர்களோட மேடை பேச்சுன்னு ஒண்ணு இருக்கும். ஒரு ஆடியோ லான்ச்சோ, ஒரு ஈவென்ட்டோ, ஒரு பிரஸ் மீட்டோ நடந்து நடக்கும்போது அவங்க அந்த ஸ்டேஜ்ல ஒரு வார்த்தைகள் பேசுவாங்க. அந்த வார்த்தைகள்ல முரண்பட்டு தான் இந்த பிரச்சனைகளே முதல்ல ஆரம்பிக்குது. அதை கொஞ்சம் என்னன்னு பார்க்கும்போது அவங்க தரவுல இருந்து வர்ற விஷயங்கள்லாம், soori அவர்களை எனக்கு பர்சனலாவே தெரியும். ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி soori இப்படி இருந்தாரு, sivakarthigeyan அவர்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தாரு. அவங்க வந்து அதே இயல்பு இல்லாம அவங்களோட நடவடிக்கைகளும் நடத்தைகளும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு. ஒரு படத்துக்கான மேடை கிடைக்கும் போது, ஒரு ஈவெண்ட்டுக்கான ஸ்டேஜ் கிடைக்கும் போது அங்க வந்து அவங்கள வந்து அவங்க உத்தம் பண்ற மாதிரி காட்டிக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு ஒரு வார்த்தையெல்லாம் இவங்க வச்சுக்கிறாங்க, வாதம் வந்து இவங்க வைக்கிறாங்க.
இல்ல அப்படி கிடையாதுங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இப்ப soori எனக்கு நண்பர். அவர் சினிமாக்குள் சினிமாக்குள் முயற்சி பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுல இருந்து எனக்கு soori தெரியும்.
சரி.
நானும் soori அவர்களும் ஒன்னா படுத்திருக்கோம்.
ம். ம்.
சாலிகிராமம் காவேரி தெருவுல, சென்னை சாலிகிராமம் வடபழனி காவேரி தெருவுல ஒரே ஓட்டு வீட்டுக்குள்ள படுத்து இருக்கோம். நம்ம கூட ஒரு நண்பர் வளர்ந்து நிக்கிறார், பாராட்டணுங்க. அதுக்காக அவருக்கு அவர் எங்க அவரை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. இப்ப இவங்க எப்படின்னா பத்திரிகையாளர் போர்வையில எல்லா நடிகரும் மிரட்டுறாங்க. பத்திரிகையாளர் ஒரு அட்டை வச்சுக்கிறாங்க. அவங்கள பூரா மிரட்டி முடிஞ்ச அளவுக்கு தனக்குள்ள நடிகர்கள் கையில வச்சுக்கணும். அந்த மேனேஜர்கிட்ட தப்பு தப்பா சொல்றது, இல்லாட்டி தப்பா நியூஸ் போடுறது.
ம்.
ஒரு காலத்துல பத்திரிகையில தான் எழுதுவாங்க, துணுக்குன்னு சொல்லி போட்டு குமுதத்துல ராணி, ஆனந்தவிகடன் இப்படிலாம் துணுக்கு போட்டு அந்த நடிகர்களை வந்து கொச்சைப்படுத்துறது, நடிகர்களை கொச்சைப்படுத்துவது நடந்துச்சு. இயக்குனர் கொச்சைப்படுத்துவாங்க. இன்றைக்கு யூடியூப் வந்துருச்சு, சமூக ஊடகங்கள் வந்துருச்சு. சோசியல் மீடியா என்ன செய்யறதுன்னா, இந்த நடிகர் பிடிக்கல, இந்த நடிகை பிடிக்கல, இந்த நபர் இந்த இயக்குனர் பிடிக்கலன்னா யாருனாச்சும் காசை வாங்கிட்டு பேசிடுது. ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு பேசுறதுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் பேசுறதுங்க, புரியுதா உங்களுக்கு? அப்ப ரெண்டாயிரம் ஐயாயிரம் நீங்க என்ன பேசுறீங்க? யாருக்கு எதிராக பேசுறீங்க? இன்னைக்கு சூரியால் எத்தனை குடும்பம் வாழ்ந்து தெரியுங்களா? எவ்வளவு குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு திரைப்பட நடிகர் தான் அவர் வந்து, அவரால் எத்தனை குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவருக்கு பின்னாடி என்ன நடக்குன்னு தெரியுமா உனக்கு? ஒரு திரைப்படத்தை நீ கொச்சைப்படுத்தி எழுதுற பேசுறனா அந்த திரைப்படம் வெற்றி பெற்று பின்னாடி எவ்வளவு குடும்பங்கள் இருக்கு, எவ்வளவு ப்ரொடியூசரோட பணம் இருக்கு, இயக்குனர் நம்பிக்கை இருக்கு. வினோத் ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து இன்றைக்கு இயக்குனர் ஆயிருக்காப்புல, அவருடைய நம்பிக்கை என்ன ஆகும்? அப்படிதான் பார்க்கணும். அதை விட்டுட்டு நீ போற போக்குல யார்கிட்ட காசை வாங்கிட்டு வினோத்துக்கு எதிராகவும் அவர் சூரிக்கு எதிராக நீ பேசுறது நியாயமா? என்னுடைய கேள்வியதான். நீங்க ஒரு நடுநிலையா பேசுங்க.
சரிண்ணே.
நடிகர் வடிவேல் அவர்களை தொடர்ந்து கொச்சப்படுத்தினார் பிஸ்மி வடி, இவர் இவர் செய்யார் பாலுன்னு தான் தொடர்ந்து கொச்ச சைக்கோ கூட சொன்னாருங்க. செய்யார் பாலு வணக்கங்க, நீங்க வடிவேல் சொல்றேன்னு போன்னு பேசுறேன், தப்புன்னு சொன்னேன். அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. ஒரு நடிகர் ஒரு கலைஞருங்க, நீங்க சிரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க அவரை பார்த்து. போற போக்குல எல்லாரும் விமர்சனம் பண்ற என்ன நியாயம்?
ஆனா இப்ப காதல் சுகுமார்னு சொல்லிட்டு குறுக்கீடுக்கு மன்னிக்கணும், மன்னிச்சுக்கோங்க.
அப்ப நீ வந்து
இப்ப காதல் படத்துல நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், பரத் அவர்களுக்கு நண்பரா ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அவரோட அண்மையில ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு.
ம்
அதை பல பேர் வந்து அது உண்மையான சம்பவம்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, வடிவேலு மாதிரி கெட்டப் போட்டு நடிச்சதுக்கு வடிவேலு வந்து கூப்பிட்டு அவர் அடிச்சு அனுப்பிச்சிருக்காரு. அப்ப ஒரு பக்கம் வந்து அவர் நல்லா நகைச்சுவை பண்றாரு, அவரை நம்ம சினிமால ரசிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அவர் செய்யற தவ தவறுகள் இல்லைன்னு ஆயிடாதுல்ல.
ம்
இப்ப ஒரு சுகுமார் வந்து முன்னாடி மீடியாவுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பேசிட்டாரு, எவ்வளவு பேர் பேசப்படாம இருப்பாங்க?
நான் ஒண்ணு சொல்லவா?
சொல்லுங்க.
ராமராவ் ராமாராவ் தோட்டத்துக்கு கூப்பிட்டு எம்ஜிஆர் அடிப்பான்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எம்ஜிஆர் அடிப்பாருன்னு கேள்வி, சிவாஜி ஸ்பாட்லயே அடிப்பாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா ஆமா. ம்.
நிறைய நடிகர்கள் அடிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, பொது இடத்துல பேசுறாங்க. தமிழ் இது யதார்த்தம். ஒரு நாள் கூப்பிட்டு கூட பேசிக்கலாம், என்னப்பா என்ன பேரு டிட்டோ பண்ற, தப்புப்பா, இனிமே பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது தப்பு, அது ஒன்றும் பெருசா. ஆனா இதை வந்து டெவலப் பண்றதுக்குல ஒரு ஒரு சம்பவத்தை தொடர்ந்து வலியுறுத்தி டெவலப் பண்றதுக்குல ஒரு மனிதன் மேல பிம்பம் கட்டமைச்சிருக்கோம். அந்த பிம்பத்தை உடைக்கூடாது. அப்ப ஒரு நாள் நடந்த தவறுக்காண்டி ஒரு மனிதனுடைய வாழ்நாளே கெடுக்க கூடாதுல்ல. அது நடந்துச்சா நடக்கலையான்னு யாருக்கும் தெரியாது.
ஆனா அது ஒரு நாள் தவறு. ம். அது ஒரு நாள் தவறு நம்ம கடந்து போயிடும். அது தொடர்ந்தே நமக்கு தெரியும். இப்ப அண்மையில மறைந்த விவேக்ல இருந்து எல்லா பெரிய பெரிய காமெடி நடிகர்கள் எல்லாம் இறந்ததுக்கு அப்புறமா கீழே இருக்கக்கூடிய துணை காமெடி நடிகர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வடிவேல் தரப்புல இருந்து உங்களுக்கு வந்து எந்த உதவியும் வரலையான்னு கேட்டா இப்ப வரைக்குமே கிங்காங் ஆகட்டும் துணை நடிகர்கள் வடிவேல் அவர்கள் கூட நடிச்சவங்க எல்லாம் சொல்றது வடிவேல் அவர்களால எங்களுக்கு வாய்ப்பு வரலன்னு சொல்றாங்கல்ல.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. அவர் என்ன சொன்னார்னா, அவர் கூட நடித்த நடிகர்கள் அவர் கூட எல்லாருக்கும் உதவி பண்ணியிருக்காரு, பல்வேறு பல பேருக்கு திருமணத்துக்கு உதவி பண்ணியிருக்காரு.
ம்.
இது அவர்களே பேட்டி கொடுத்தது. இன்னைக்கு சமூக ஊடகத்தை கிடக்குது, யூடியூப்ல இருக்கு, அவங்க எல்லாம் பேட்டி கொடுத்தது.
ம்.
ஆனால் அவர் ரீ என்ட்ரி வராரு.
பத்தாண்டுகள் கழித்து மீண்டும் தமிழ் சினிமாவுக்கு வராரு. அவர் பத்து வருஷம் ஒதுங்கி இருந்த போது ஒதுங்கி இருந்த போது எத்தனை நடிகர் வீட்டுக்கு போயிருப்பாங்க.
ஆமா.
ஆனால் வடிவேல் அவர்கள் தமிழ் சினிமால ஒதுங்கி இருக்காரு. பத்தாண்டுகள் அவர் சினிமாவுக்குள்ளே வர முடியல. அந்த சூழல்ல அவரை நலம் விசாரிச்சு எத்தனை பேர் இருப்பாங்க சொல்லுங்க? அவர் தேடி பார்த்திருப்பாங்களா போய்? ஒரு ஆள் ஆறுதல் சொல்லியிருப்பாங்களா?
ம், ம்.
ரெண்டாவது, அவர் ரீஎன்ட்ரி வரும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, பழைய நண்பர்களிடம் சேர்ந்து நடிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள வர்றாரு.
ம்.
நான் வந்து அது வேணாம் நிப்பாட்டிக்கிறேன், புதுசா வந்து சேர்ந்து நடிப்போம், புதிய நபர்களை ஊக்கப்படுத்துவோம் அப்படின்றது யாருக்குமே ஒரு வருத்தம் இருக்கும்ல. இப்ப எனக்கே ஒரு வருத்தம் இருக்கும். என் கூட பழகினா ஒருத்தன் என் கூட பழகிட்டு எனக்கு ஒரு பிரச்சனை வரப்ப ஓடி போனா என்ன செய்வேன்? அப்ப அந்த வருத்தம் வரதான் செய்யும். ஆனா அவரு வருத்தம் வெளிக்காட்டாம ரொம்ப நேர்மையா நான் வந்து இப்போது புது முகங்களோட நடிக்கிறேன், காமெடி நடிகர்களை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்டர்வியூ கொடுத்தாரு. அவர் இப்பயும் அவர் கூட நடிச்ச படங்கள் எல்லாம் பாருங்க, புது நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. அப்ப அடுத்தவங்க வாய்ப்பு வரட்டும், புதிய நபர்கள் இன்னைக்கு எத்தனையோ புதிய கலைஞர்கள் காமெடி.
ம்.
அப்ப நம்ம அப்படிதான் பார்க்கணும் இல்லையா? கூட பழகுனவங்க, கூட இருந்தவங்க விமர்சனம் பண்ணுவது, அவதூறு பரப்புவதெல்லாம் நன்றி கெட்ட செயல். ஒரு மனிதன் கூட இருந்துட்டு அந்த மனிதனோட உணவு சாப்பிட்டு உறங்கி தூங்கிட்டு அந்த மனிதனை வந்து கொச்சைப்படுத்துவது இருக்குல்ல, அதை விட அயோக்கியத்தனம் எதுவுமே இல்லை. நான் ஏன் மீண்டும் இந்த பத்திரிகையாளர் சொல்றேன்னா, நீங்க பிரஸ் மீட்டுக்கு போகும்போது இதே soori நடிச்ச படத்துக்கு காசு வாங்கி வாங்கலையா? இதே நீங்க maari selvaraj பிரஸ் மீட்டுக்கு போகும்போது maari selvaraj இயக்குன படத்துக்கு நீங்க பிரஸ் மீட்ல ரூபா வாங்கலையா? செய்யார் பாலு, பிஸ்மி இவங்க எல்லாம் பணம் வாங்கியிருப்பாங்களா?
வாங்கியிருப்பாங்க.
வாங்கியிருப்பீங்கல்ல? ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் கவர்ல வாங்கியிருப்பீங்கல்ல, சாப்பிட்டு இருப்பீங்கல்ல? அந்த நன்றி வேணாமா? அப்ப நீங்க யாரோ இதை விட பெருசா கொடுத்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த கவரை வாங்கிட்டு இந்த விமர்சனம் பண்றீங்க. இன்றைக்கு kottukkaali திரைப்படம் இந்த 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 அவதூறு பரப்பிய இந்த இந்த நபர்களுக்கு மண்டையில நறுக்குன்னு கொட்டியிருக்கு. இது தமிழ் சினிமாவின் தமிழர்களின் வாழ்வியல் படம், தமிழ் சினிமாவின் ஒரு தவிர்க்க முடியாத kottukkaali திரைப்படம் என்பதை இவர்களுக்கு மண்டையில கொட்டியிருக்கு.
ம், ம்.
இன்னும் இவங்க திருந்திட்டு தமிழ் மக்களுடைய யதார்த்தத்தை, வாழ்வியலை சினிமாவாக எடுக்கும் இயக்குநர்களை பாராட்டி எழுதாட்டி வாயை பொத்திட்டு அமைதியா இருக்கும்.
இப்ப நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருக்கும்ல, இந்த காரணத்தினாலதான் soori அவர்களை வந்து தொடர்ந்து டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இருக்கும், இல்லைன்னா ஒரு சந்தேகமாவது இருக்கும்.
இல்ல ஒண்ணும் இல்லை. இது என்ன விஷயம்னா, ஒரு தமிழ் சினிமால வந்துட்டு ஆஹ் ஒரு கதாநாயகனா soori இன்றைக்கு அடையாளப்பட்டுட்டாரு. இது என்னன்னா, இப்ப ஏற்கனவே கதாநாயகனா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் என்னன்னா வந்து ஆஹ் எப்படி இதை காலி பண்றது?
ஆமா.
ஒரு காமெடி நடிகன் இன்றைக்கு சினிமால கதாநாயகன் நடத்த உயர்ந்துட்டாரு. ஏற்கனவே சந்தானம் இருந்தாரு, ஒரு சில காமெடி நடிகர்கள் இருந்தாங்க, காலி பண்ணிட்டாங்க. அப்ப இவர் இவர் வளர்ந்து வராரு, கேரக்டர் ஆர்டிஸ்டா வராரு, அதான் முக்கியம். நீங்க இவர் வெறும் ஜோக் பண்ணல, காமெடியா நடிக்கல, கதாநாயகனா கேரக்டர் நடிக்கிறாரு.
முக்கியம். ஆ.
ஓ தென் மாவட்டத்துடைய மக்களுடைய வாழ்வியல பேசுறாரு. ஏன்னா இவர் அந்த மண்ணு சார்ந்த நபர், அவர் மக்களை அறிந்தவர் soori, அதனால அவருக்கு தெரியும். அதனால அந்த வாழ்வியல வாழ்ந்தனால அவர் யதார்த்தமா நடிக்கிறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ் சினிமா எப்பயுமே வந்து ஒவ்வொரு மாற்றங்களும் பரிமாண வளர்ச்சியில இருக்கும், அப்படிதான் இருக்கு. இப்ப தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சி என்பது யதார்த்த சினிமாவை நோக்கி நகருது. அப்ப நீங்கள் கதைக்கு கதாநாயகனா இருப்பதை விட கதைக்கு கதாநாயகனுக்கு இருக்கிறாங்களே அவங்க தான் தேவை.
சரி.
கதாநாயகனுக்கு கதை தேவையில்லை. கதையை வச்சுக்கிட்டு
கதைக்கான நாயகன் தான் வேணும்ன்றீங்க.
நாயகன் தான் வேணும். அப்படிதான் நாயகன் soori. நீங்க maari selvaraj இயக்கிய படத்துல தம்பி வாழை படத்துல சின்ன பையன், அவனுக்கு என்ன இருக்கும் வயசு, அப்படி பிச்சு உதறிட்டான் நடிப்புல. ஆஹ் சிவன் நடிப்பு பிச்சு உதறிட்டான். அப்ப இந்த இப்படிப்பட்ட சினிமாவை இன்றைக்கு தமிழ் சமூகம் கொண்டாடுது. இந்த சினிமா அரசியல் பேசுது. இந்த சினிமாக்கள் kottukkaali, வாழை போன்ற படங்கள் அரசியல் பேசுது, தமிழ் மக்களுடைய அரசியலை பேசுது. அப்ப இந்த அரசியல் யாருக்கு ஆபத்துனா, இந்த சினிமாவை வைத்து வியாபாரமாக பிழைப்பு நடத்தும் ஒரு கும்பலுக்கு தான் ஆபத்து. நீங்க இந்த ஒரு செட்டு போட்டு ஒரு ரெண்டு மூணு பாட்டை போட்டு ஆ ஊ ஆ ஊன்னு படம் பாடல்லாம் வச்சு ஒரு ரவுடிஸ் கும்பல், இன்னொரு கேங்வார் சண்டை போடுறது, இப்படி எல்லாம் படம் எடுத்து பவுடர் கடத்துறது, துப்பாக்கி சண்டை போடுறது, கேங்வார் ரவுடி சண்டை போடுறது, ரத்தமும் சகதியும் காட்டுறது, இப்படி படங்கள் படங்களை தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி வாழ்வியல் படங்கள் இந்த சமூகத்துல வரும்போது இந்த இதுல கதாநாயகன் நடிச்சிருப்பாங்கல்ல இந்த படத்துல எல்லாம், அவங்களுக்கு ஆபத்தாகுது. ஏன்னா இவங்களுக்கு யதார்த்தம் தெரியாது.
ம்.
இவங்க எல்லாம் சொல்லி கொடுத்து நடிக்கிறவங்க. சூரிக்கு சொன்னா புரிஞ்சுக்குவாப்ல, மாறி மாரி செல்வா சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. அப்ப சொல்லி கொடுத்து நடிக்கிறது, வாழ் நான் வாழ்ந்த வாழ்க்கை நடிப்புக்கு ஒரு இது இருக்கு. அப்ப சூர்யா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், இவர்களெல்லாம் இந்த மண்ணின் வாழ்ந்த வாழ்க்கையை உணர்ந்தவங்க. ஏன் இப்ப ஏன் என்னுடைய உணர்வு அந்த படத்தோட ஒட்டி போகுது, கொட்டுக்காளியோட என்னுடைய உணர்வு ஒட்டி போகுது, என் வாழ்வில் ஒட்டி போகுது. மற்ற படங்களை ஒட்டி போகல, மற்ற படம் கனெக்ட் ஆக முடியாது. ஏன்னா அதெல்லாம் பொய்யா இருக்கு. ஏகே பாட்டிசன் எடுத்து நான் சண்டை போட முடியுமா? போய் டம்மு டம்முன்னு தமிழ்நாட்டுல ஏகே பாட்டிசன் சண்டை போட முடியுமா? பத்து பேரை கதை நடிக்க முடியுமா? நடக்கிற காரியமா? அப்ப அது என்னுடைய வாழ்க்கை ஒட்டி போகாது. என் வாழ்வியல் ஒட்டி போகிற என் கதைகளை என் நான் கொண்டாடுறேன். இதுதான் உண்மை. அப்ப இந்த உண்மையை நாங்க உணர்வா புரிஞ்சிருக்கோம், உணர்வா இருக்கோம், என்னுடைய உணர்வோட ஒட்டி போகுது. அப்ப அதை புரிஞ்சுக்காம அவதூறு பரப்புவதற்காகவே ஒரு கும்பல், சில கதாநாயகர்கள், சில தயாரிப்பு நிறுவனங்கள், இதெல்லாம் சேர்ந்தா இந்த வேலையை பாக்குறாங்க. நமக்கு தெரியும்.
ம்.
ஆஹ் வெறுமனே பிஸ்மியோ அவரை செய்யார் பாலோ பேச மாட்டாங்க, அந்த ஆனந்தாலாம் பேச மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்கும். ரெண்டாவது வந்து நடிகர்களே இருப்பாங்க. ஒரு நடிகரை ஒரு இயக்குனரை ஆஹ் விமர்சனம் பண்ணி ஆஹ் பேசுறது இருக்குல்ல, சும்மா பேசிட முடியாது. அது இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அதாவது சூரியவோ மாரி செல்வராஜையோ ஆஹ் இந்த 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 திரையுலகத்துல இருந்து இந்த இந்த விஷ கிருமிகள் இருக்காங்களே, இவங்களால அப்புறப்படுத்த வாய்ப்பே இல்லை, முடியவே முடியாது. இன்னைக்கு soori உலக சினிமா தரத்துக்கு kottukkaali நிப்பாட்டுறாங்க.
இப்ப கடைசியா ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்திரிகையாளர்களோட சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்போதுமே அவங்க வந்து முன் வச்சுட்டே இருப்பாங்க. ஒரு நடிகரை பத்தி நல்ல கருத்து சொல்றதும் திடீர்னு அவங்க மேல கெட்ட கருத்து சொல்லுவாங்க. திடீர்னு கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா திரும்ப அவங்கள பத்தி அவங்க நல்ல கருத்து சொல்லுவாங்க. அப்ப அவர்களோட அந்த தற்சமயம் இல்லைன்னா வந்து தற்போதைய கருத்துக்களுக்காக நம்ம வந்து இப்படி ஒரு ஒரு உரையாடலையோ இல்லைன்னா இப்படி ஒரு முடிவே நம்ம எடுக்க முடியாதுல்ல.
இல்ல, அப்படி கிடையாது. நீங்க கொட்டுக்காளியை நீங்கள் விமர்சனம் பண்றீங்கன்னா அந்த திரைப்படத்தை வந்து நல்லா இருக்கு, சூப்பரு, ஆஹ் நடிச்சிருக்காரு, அருமை, ஆனா படம் வந்து ரொம்ப ராவா இருக்கு, ரொம்ப அசிங்க, ஒரு மாதிரியா இருக்கு, அதெல்லாம் பார்க்கவே முடியாது, அது என்ன ஆட்டோ போய்கிட்டே இருக்கு, நீங்க சொல்றது இருக்குல்ல, அது தப்பு.
ஆமா.
கொட்டுக்காளி படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், போய் பாருங்க, அப்படி சொல்லிட்டு போங்க. விமர்சனம் அப்படி பண்ணுங்க.
ம்.
நீங்க மக்களை பார்க்கவே கூட நீ என்ன சொல்றது, பார்க்கவே கூடாதுன்னு சொல்றப்ப எனக்கு எனக்கு வந்து எனக்கு உருவா எனக்கு தப்பா உருவாகுதுல, நீ ஏதோ தப்பு சொல்றேன்னு நினைக்கிறேன்ல. ஒரு திரைப்படத்தை பார்க்க கூடாதுன்னு பிஸ்மி சொல்றாரு, செய்யாறு பாலுன்னு சொல்றாரு, அந்த ஆனந்தன்னு சொல்றாரு. இப்ப மூணு பேரும் ஒண்ணு சொன்ன மாதிரி பேசுறாங்க. பார்க்காதீங்க, ரொம்ப ராவா இருக்கு, soori என்ன செய்யறானே தெரியல, soori போச்சு, என்ன வார்த்தை? அப்ப நீங்க பத்திரிகையாளர்னா நீங்க ஒவ்வொரு படம் வந்து மக்கள் கொண்டாடுறதுக்கு படி பேசுங்க. ஆனந்த விகடன்ல மக்கள் படம் பார்த்த பிறகுதான் இந்த நூறு ஆண்டுகள் ஆனந்த விகடன்ல எழுதுவாங்க, படம் பார்த்த பிறகுதான் எழுதுவாங்க, மார்க் போடுவாங்க, அப்படிதான் வச்சுக்குவாங்க. நீ மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு படத்தை, நீ நேத்து படம் இன்னைக்கு ரிலீஸ், நீ நேத்து முந்தானத்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு, படம் நல்லா இல்ல, பிரிசு போட்டு காட்டினாங்க, நாங்க பார்த்தோம், பார்த்ததுல அது ரொம்ப ஆட்டோ ஓடிக்கிட்டு, இது என்ன, ஏன் உன்னை யார் சொல்ல சொன்னா? மக்கள் பார்க்கட்டும், மக்கள் முடிவு செய்யட்டும். தனிநபர் நீங்க மூன்று நாலு பேர் உட்காந்து முடிவு படம் யார் பார்க்கல? இன்னைக்கு ஹவுஸ்ஃபுல் படம் தேட்டர்ல, செகண்ட் ஷோ வரைக்கும் முதல்ல டிக்கெட் இல்ல. நீ என்ன முடிவு செய்றீங்க? எனக்கு அதான் வருத்தம். இப்ப நீங்க மூணு நாலு பேர் முடிவு செஞ்சு சினிமாவை என்ன செய்ய போறீங்க? வினோத் ஒரு பெரிய அருமையான ஒரு வாழ்வியலை தமிழ் சமூகத்துடைய வாழ்வியலை கொடுத்திருக்காரு. இந்த இந்த சமூகத்துல இப்படி ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, மூட நம்பிக்கைகள் இருக்கு, புரியுதுங்களா? அப்ப அந்த மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக தான் இந்த திரைப்படம் கரு. அப்ப அதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு ஆஹ் எல்லாரையும் காலி பண்ணணும், sivakarthigeyan காலி பண்ணணும், வினோத்தை காலி பண்ணணும், சூரிய காலி பண்ணணும், maari selvaraj காலி பண்ணணும் நினைக்க தப்பு இல்ல. அப்ப ஒரு ஒரு தயாரிப்பாளரா sivakarthigeyan உயர்றாருன்னா அதை பாராட்டுங்க. sivakarthigeyan இந்த மேடையில பேசினாரு, ஒரு நடிகரை பத்தி தப்பா பேசிவிட்டாரு, அந்த நடிகரை வந்து எல்லாரும் சொல்றாங்க வளர்த்து விட்டேன் வளர்த்து விட்டேன்னு சொல்றாங்க, என்னையெல்லாம் யாரு வளர்த்து விடல அப்படின்னு சொல்றாரு. நீங்க அது அது அவரு ஒரு ஸ்லோல பேசுறதுதான், ஒரு இடத்துல ஒரு அரங்கத்துக்குள்ள ஒரு ஸ்லோல பேசுறதுதான். அந்த ஸ்லோல பேசுனா அங்கேயே மறந்துடணும். அவர் மறந்துருப்பாரு. நீ இதை வச்சுக்கிட்டு ஏன் அரசியல் பண்ணிட்டு இருக்க? நீ ஏன் வியாபாரம் ஆக்குறாத? நீ ஏன் அதுக்கு இன்னொரு ஆள்கிட்ட கேட்டு நான் இப்படி பேசவா, பேசுனா நீங்க எனக்கு எவ்வளவு தருவீங்க, நான் இந்த படம் டார்கெட் பண்றேன். இப்ப இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, அந்த சினிமா பத்திரிகையாளர் சொல்லிட்டு ஒவ்வொரு தயாரிப்பாளர்கள்ட்டையும் நடிகர்கள்ட்டையும் பணத்தை வாங்கிட்டு டார்கெட் பண்றதுதான் வேலை. இந்த சினிமா நாங்க டார்கெட் பண்றோம், இதை ஓட விடாம பாத்துக்கிறோம், இதை ஓட வைக்கிறோம், எங்களுக்கு என்ன செய்வீங்க, என்ன தருவீங்க, இதுதான் இவங்க வேலை. இது வந்து மிக மிக பத்திரிகை தர்மத்திற்கு ஆஹ் எதிரானது. இவர்கள் செய்வது பத்திரிகை சு பத்திரிகை எதிரானது. இவர்கள் பத்திரிகையாளரே கிடையாது.
ம்.
யூடியூபர் சொல்லிட்டு போலாம், யூடியூபர் சொல்லிட்டு போங்க, நீங்க பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க. ஏன்னா யூடியூபர்னா என்ன வேணாலும் பேசிட்டு போலாம். நீங்க பத்திரிகையாளர் கிடையாது, யூடியூபர் நான் சொல்றேன். ஆகையால் இவர்களை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஒரு தமிழ் சினிமா புதிய பண்பாட்டில் புதிய கலாச்சாரத்தை நோக்கி தமிழருடைய வாழ்வியலை நோக்கி நகரும் போது நீங்க தடையா இருக்காதீங்க. நீங்க அமைதியா இருந்தாலே போதும், தமிழ் சினிமா உலக தரத்துக்கு கொண்டாடப்படும்.
அ காத்திருந்து பார்ப்போம். நீங்க சொன்ன இந்த கருத்துக்கள் வந்து மக்கள் வந்து வெற்றிய குடுத்துட்டாங்க அப்படின்னா, கண்டிப்பா அவர்களுக்கு அது ஒரு பதிலடியா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே. நெறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.